வைகுந்தா மணிவண்ணனே,
வைகுந்தா மணிவண்ணனே, வைகுந்தா மணிவண்ணனே, வைகுந்தா மணிவண்ணனே.
என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி,
என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி, என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி, என் பொல்லா திரு திருக்கருள் திருக்குறளா என்னுள் மன்னி.
வைகும் வைகல் தோறும்,
வைகும் வைகள் தோறும், வைகும் வைகள் தோறும், வைகும் வைகள் தோறும்.
அமுதாய வானேரே,
அமுதாய வானேரே, அமுதாய வானேரே, அமுதாய வானேரே.
செய்குந்தா வருந்தீமை உன் அடியார்க்கு தீர்த்து,
செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து, செய்குந்தா அரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து, செய்குந்தா அரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து.
அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா,
அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா, அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா, அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா.
உன்னை நான் பிடித்தேன் கொள்,
உன்னை நான் பிடித்தேன் கொள், உன்னை நான் பிடித்தேன் கொள், உன்னை நான் பிடித்தேன் கொள்.
சிக்கெனவே,
சிக்கெனவே, சிக்கெனவே, சிக்கெனவே.
சிக்கெனச் சிறிதோரிடமும்,
சிக்கென சிறிதோர் இடமும், சிக்கென சிறிதோர் இடமும், சிக்கென சிறிதோர் இடமும்.
புறப்படா தன்னுள்ளே,
புறப்படா தன்னுள்ளே, புறப்படா தன்னுள்ளே, புறப்படா தன்னுள்ளே.
உலகுகள் ஒக்கவே விழுங்கி,
உலகுகள் ஒக்கவே விழுங்கி, உலகுகள் ஒக்கவே விழுங்கி, உலகுகள் ஒக்கவே விழுங்கி.
புகுந்தான் புகுந்ததற்பின்,
புகுந்தான் புகுந்ததற்பின், புகுந்தான் புகுந்ததற்பின், புகுந்தான் புகுந்ததற்பின்.
மிக்க ஞான வெள்ளத்துடர் விளக்காய்,
மிக்க ஞான வெள்ள சுடர் விளக்காய், மிக்க ஞான வெள்ள சுடர் விளக்காய், மிக்க ஞான வெள்ள சுடர் விளக்காய்.
துளக்கற்றமுதமாய்,
துளக்கற்ற முதமாய், துளக்கற்ற முதமாய், துளக்கற்ற முதமாய்.
எங்கும் பக்கம் நோக்கரியான்,
எங்கும் பக்கம் நோக்கரியான், எங்கும் பக்கம் நோக்கரியான், எங்கும் பக்கம் நோக்கரியான்.
என் பைந்தாமரை கண்ணனே,
என் பைந்தாமரை கண்ணனே, என் பைந்தாமரை கண்ணனே, என் பைந்தாமரை கண்ணனே.
தாமரை கண்ணனை,
தாமரை கண்ணனை, தாமரை கண்ணனை, தாமரை கண்ணனை.
விண்ணோர் பரவும் தலைமகனை,
விண்ணோர் பரவும் தலைமகனை, விண்ணோர் பரவும் தலைமகனை, விண்ணோர் பரவும் தலைமகனை.
துழாய் விரை பூமருவு கண்ணி,
துழாய் விரை பூமரவு கண்ணி, துழாய் விரை பூமரவு கண்ணி, துழாய் விரை பூமரவு கண்ணி.
எம்பிரானை பொன்மலையை,
எம்பிரானை பொன்மலையை, எம்பிரானை பொன்மலையை, எம்பிரானை பொன்மலையை.
நாம் அருவி நன்கேத்தி,
நாமருவினன்கேத்தி, நாமருவினன்கேத்தி, நாமருவினன்கேத்தி.
புள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட,
புள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட, புள்ளி வணங்கி நம் நாம் மகிழ்ந்தாட, புள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட.
நாவலர் பாமருவி நிற்க தந்த,
நாவலர் பா மருவி நிற்கத் தந்த, நாவலர் பா மருவி நிற்கத் தந்த, நாவலர் பா மருவி நிற்கத் தந்த.
பான்மையேய் வள்ளலே,
பான்மழேயி வள்ளலே, பான்மழேயி வள்ளலே, பான்மையேழ வள்ளலே.
வள்ளலே மதுசூதனா,
வள்ளலே மதுசூதனா, வள்ளலே மதுசூதனா, வள்ளலே மதுசூதனா.
என் மரதக மலையே,
என் மரதக மலையே, என் மரதக மலையே, என் மரதக மலையே.
உனை நினைந்தெல்கள் உனை நினைந்தெல் கலந்தந்த எந்தாய்.
உனை நினைந்தெல்களத் தந்த ஏந்தாய், உனை நினை எல்கள் தந்த ஏந்தாய், உனை நினை எல்கள் தந்த ஏந்தாய்.
இது இந்த லைன் நான் திருப்பி சொல்றேம்மா. உனை நினை ஆ உனை நினைந்து எல்கள் தந்த எந்தாய்.
ஆ ஓ சரி. உனை நினைந்து எல்கள் தந்த எந்தாய், உனை நினைந்து எல்கள் தந்த ஏந்தாய், உனை நினைந்து எல்கள் தந்த ஏந்தாய்.
உன்னை எங்கனம் விடுகேன்,
உன்னை எங்கனம் விடுகேன், உன்னை எங்கனம் விடுகேன், உன்னை எங்கனம் விடுகேன்.
வெள்ளமே புரைநின் புகழ் குடைந்தாடி பாடி,
வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்தாடி பாடி, வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்தாடி பாடி, வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்தாடி பாடி.
அளித்துகந்துகந்து,
களித்துகந்துகந்து, களித்துகந்துகந்து, களித்துகந்துகந்து.
உள்ள நோய்களெல்லாம் துறந்து,
உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து, உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து, உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து.
உய்ந்து போந்திருந்தே,
உழிந்து போந்திருந்தே உழிந்து போந்திருந்தே உழிந்து போந்திருந்தே.
நன்னா சேவிச்சுங்கோம்மா.
Thank you மாமா, thank you.
Thank you. Rajan சுவாமி சேவிக்கிறதா?
கேட்கிறேன் சுவாமி.
அடியேன். உய்ந்து போந்தென் உழப்பிலாத
உய்ந்து போந்தென் உலப்பிலாத உய்ந்து போந்தென் உவப்பிலாத உய்ந்து போந்தென் உவப்பிலாத
வெந்தீவினைகளை நாசஞ்செய்து
வெண்தீவினைகளை நாசம் செய்து வெண்தீவினைகளை நாசம் செய்து வெண்தீவினைகளை நாசம் செய்து
உனது அந்தமில் அடிமையடைந்தேன்
உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் உனது அந்தமில் அடிமை
விடுவேனோ
விடுவேனோ விடுவேனோ விடுவேனோ.
ஐந்து பைந்தலையாடரவணை மேவி
ஐந்து பைந்தலையாடி அரவணை மேவி ஐந்து பைந்தலையாடி அரவணை மேவி ஐந்து பைந்தலையாடி அரவணை மேவி
பார்க்கடல் யோக நித்திரை
பார்க்கடல் யோக நித்திரை பார்க்கடல் யோக நித்திரை பார்க்கடல் யோக நித்திரை
சிந்தை செய்த எந்தாய்
சிந்தை செய்த எந்தாய் சிந்தை செய்த எந்தாய் சிந்தை செய்த எந்தாய்.
உன்னை சிந்தை செய்து செய்தே
உன்னை சிந்தை செய்து செய்தே உன்னை சிந்தை செய்து செய்தே உன்னை சிந்தை செய்து செய்தே
உன்னை சிந்தை செய்து செய்து
உன்னை சிந்தை செய்து செய்து உன்னை சிந்தை செய்து செய்து உன்னை சிந்தை செய்து செய்து
உன்னெடுமா மொழி இசை பாடி ஆடி
உன் நெடுமா மொழி இசை பாடியாடி உன் நெடுமா மொழி இசை பாடியாடி உன் நெடுமா மொழி இசை பாடியாடி
என் முன்னை தீவினைகள்
என் முன்னை தீவினைகள் என் முன்னை தீவினைகள் என் முன்னை தீவினைகள்
முழுவேர் அறிந்தனன் யான்
முழுவேரறிந்தனன் யான் முழுவேரறிந்தனன் யான் முழுவேரறிந்தனன் யான்.
உன்னை சிந்தையினாளிகழ்ந்த
உன்னை சிந்தையினால் இகழ்ந்த உன்னை சிந்தையினால் இகழ்ந்த உன்னை சிந்தையினால் இகழ்ந்த
இரணிய நகல் மார்வம் கீண்ட
இரணிய நகன் மார்பம் கீண்ட இரணிய நகன் மார்பம் கீண்ட இரணிய நகன் மார்பம் கீண்ட
என் முன்னை கோளறிய
என் முன்னைக் கோளரியே, என் முன்னைக் கோளரியே, என் முன்னைக் கோளரியே.
முடியாததென் எனக்கே.
முடியாததென் எனக்கே, முடியாதது என் எனக்கே, முடியாதது என் எனக்கே.
முடியாததென் எனக்கேலினி.
முடியாததென் எனக்கேலினி, முடியாததென் எனக்கேலினி, முடியாததென் எனக்கேலினி.
முழுவே உலகுமுண்டான்.
உலகமுண்டான், முழுவேழ் உலகமுண்டான், முழுவேழ் உலகமுண்டான்.
உகந்து வந்தடியேனுள் புகுந்தான்.
உகந்து வந்தடியேன் உட்புகுந்தான், உகந்து வந்தடியேன் உட்புகுந்தான், உகந்து வந்தடியேன் உட்புகுந்தான்.
அகல்வானும் அல்லன்னினி.
அகல்வானும் அல்லன் இனி, அகல்வானும் அல்லன் இனி, அகல்வானும் அல்லன் இனி.
செடியார் நோய்களெல்லாம் துறந்து.
செடியார் நோய்களெல்லாம் துறந்த, செடியார் நோய்களெல்லாம் துறந்த, செடியார் நோய்களெல்லாம் துறந்த.
எமருக்கு மேலெழு பிறப்பும்.
எமர் கீழ்மேல் எழுபிறப்பும், எமர் கீழ்மேல் எழு எழுபிறப்பும், எமர் கீழ்மேல் எழுபிறப்பும்.
விடியா வெண்ணரகத்து.
விடியாவென் நரகத்த, விடியாவென் நரகத்த, விடியாவென் நரகத்த.
என்றும் சேர்தல் மாறினரே.
என்றும் சேர்தல் மாறினரே, என்றும் சேர்தல் மாறினரே, என்றும் சேர்தல் மாறினரே.
மாறி மாறிப் பல பிறப்பும் பிறந்து.
மாறி மாறிப் பல பிறப்பும் பிறந்த, மாறி மாறிப் பல பிறப்பும் பிறந்த, மாறி மாறிப் பல பிறப்பும் பிறந்த.
அடியை அடைந்துள்ளம் தேறி.
அடியை அடைந்துள்ளம் தேறி, அடியை அடைந்துள்ளம் தேறி.
ஈரில் இன்பத் திருவெள்ளம்.
ஈரில் இன்பத்து இருவெள்ளம், ஈரில் இன்பத்து இருவெள்ளம், ஈரில் இன்பத்து இருவெள்ளம்.
யான் மூழ்கினன்.
யான் மூழ்கினன், யான் மூழ்கினன், யான் மூழ்கினன்.
பாரி பாரி அசுரர்தம்.
பாரிப்பாரி அசுரர்தம், பாரி அசுரர்தம்.
பல்குழாங்கள் நீரழ.
பல்குழாங்கள் நீரழ, பல்குழாங்கள் நீரழ, பல்குழாங்கள் நீரழ.
பாய் பறவையொன்று ஏறி வீற்றிருந்தாய்.
பாய் பறவை ஏறி பறவை ஒன்றேறி வீற்றிருந்தாய், பாய் பறவை ஒன்றேறி வீற்றிருந்தாய்.
பாய் பறவை ஒன்றேறி வீற்றிருந்தாய்.
உன்னை என்னுள் நீ கேளெந்தாய்.
உன்னை என்னுள் நீ கேளெந்தாய். உன்னை என்னுள் நீ கேளெந்தாய். உன்னை என்னுள் நீ கேளெந்தாய்.
நன்னா சேவிச்சுங்கோ சுவாமி.
அடியேன் சுவாமி, அடியேன் தாசன்.
அடியன் தாசன். ரமேஷ் அண்ணா சேவிக்கிறதா?
அடியன் அடியன்.
எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்றாய்.
எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்றாய். எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்றாய். நின்றாய் தன் திருவேங்கடத்துள் நின்றாய்.
இலங்கை செற்றாய்.
இலங்கை செற்றாய். இலங்கை செற்றாய். இலங்கை செற்றாய்.
ம மராமரம் பைந்தாளே உருவ.
மராமரம் பைந்தாழே உருவ. மராமரம் பைந்தாழே உருவ. மராமரம் பைந்தாழே உருவ.
ஒரு வாளி கோத்த வில்லா.
உருவாளி கோத்தவில்லா. உருவாளி கோத்தவில்லா. உருவாளி கோத்தவில்லா.
கொந்தார் தன்னந்துழாயினாயமுதே.
கொந்தார் தன்னந்துழாயினாய முதே. கொந்தார் தன்னந்துழாயினாய முதே. கொந்தார் தன்னந்துழாயினாய முதே.
உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா.
உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா. உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா. உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா.
வானேரே.
வானேரே. வானேரே. வானேரே.
இனி எங்கு போகின்றதே.
இனி எங்கு போகின்றதே. இனி எங்கு போகின்றதே. இனி எங்கு போகின்றதே.
போகின்ற காலங்கள் போய காலங்கள்.
போகின்ற காலங்கள் போய காலங்கள். போகின்ற காயங் காலங்கள் போய காலங்கள். போகின்ற காலங்கள் போய காலங்கள்.
போகு காலங்கள்.
போகு காலங்கள். போகு காலங்கள். போகு காலங்கள்.
தாய் தந்தையுயிராகின்றாய்.
தாய் தந்தை உயிராகின்றாய். தாய் தந்தை உயிராகின்றாய். தாய் தந்தை உயிராகின்றாய்.
உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ.
உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ.
பாகின்ற தொல்புகழ் மூவுலகுக்கும்.
பாகின்ற தொல்புகழ் மூவுலகுக்கும். பாகின்ற தொல்புகழ் மூவுலகுக்கும். பாகின்ற தொல்புகழ் மூவுலகுக்கும்.
நாதனே பரமா.
நாதனே பரமா. நாதனே பரமா. நாதனே பரமா.
தன் வேங்கடம் மேகின்றாய்.
தன் வேங்கடமேகின்றாய். தன் வேங்கடமேகின்றாய். தன் வேங்கடமேகின்றாய்.
தந்துழாய் விரைநாறு கண்ணியனே.
தன் துழாய் விரைநாறு கண்ணியனே. தன் துழாய் விரைநாறு கண்ணியனே. தன் துழாய் விரைநாறு கண்ணியனே.
கண்ணித் தன்னந்துழாய் முடி.
கண்ணித் தன்னந்துழாய் முடி. கண்ணித் தன்னந்துழாய் முடி. கண்ணித் தன்னந்துழாய் முடி.
கமலத்தடம்பெருங்கண்ணனை
கமலத்தடும் பெருங்கண்ணனை கமலம் தடம் பெருங்கண்ணனை கமலம் த கமலத்தடம் பெருங்கண்ணனை.
புகழ் நன்னி தென்குருகூர்.
புகழ் நன்னி தென்குருகூர் புகழ் நன்னி தென்குருகூர் புகழ் நன்னி தெரு தென்குருகூர்.
சடகோபன் மாறன் சொன்ன.
சடகோபன் மாறன் சொன்ன சடகோபன் மாறன் சொன்ன சடகோபன் மாறன் சொன்ன.
என்னில் சோர்விலந்தாதி.
என்னில் சோர்விழந்தாதி என்னில் சோர்விழந்தாதி என்னில் சோர்விழந்தாதி.
ஆயிரத்துளி ஆயிரத்துளிவையுமோர் பத்திசையொடும்.
ஆயிரத்தில் இவை ஆ- ஆயிரத்தில் இவையும் ஓர் பத்தி செய்யிடும் ஆயிரத்து.
நான் சொல்றேன், திருப்பி சொல்றேன் ரமேஷ் அண்ணா, நான் திருப்பி சொல்றேன் சொல்றேன் ஆ ஆ சொல்றேன்.
ஆ, ஓகே.
ஆயிரத்துளிவையுமோர் பத்திசையொடும்.
ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தி செய்யடும் ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தி செய்து பத்தி செய்யடும் ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்தி செய்யடும்.
பண்ணின் பாடவல்லாரவர்.
பண்ணில் பாடவல்லார் அவர் பண்ணில் பாடவல்லார் அவர் பண்ணில் பாடவல்லார் அவர்.
கேசவன் தமரே.
கேசவன் தமரே கேசவன் தமரே கேசவன் தமரே.